Puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியில் கடையை உடைத்து பணம் திருடிய பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியில் ராஜா முகமது என்பவர் ஏசி சர்வீஸ் கடை சென்டர் நடத்தி வந்துள்ளார். நேற்றிரவு கடையின் பூட்டை உடைத்து கல்லாவில் இருந்து ரூபாய் இருபதாயிரம் பணம் காணாமல் போனதாக ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் கலையரசன் தலைமையில் வடக்கு குற்றப்பிரிவு போலீசார் கடையிலிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியை சார்ந்த பிரபல திருடன் ரவிக்குமார் என்கின்ற ஓகை குமார் வயது அறுபத்தி எட்டு என்பதும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதனையடுத்து ஓகை குமாரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் இருபதாயிரத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இவர் மீது puducherry மற்றும் தமிழகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. puducherry யில் தவறவிட்ட மணிப்பர்ஸை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தவருக்கு போலீசார் சால்வை அணிவித்து பாராட்டினர். ஆந்திராவை சார்ந்த வினோத், லதா ஆகியோர் கடந்த பதினான்காம் தேதி puducherry க்கு சுற்றுலா வந்தனர். அவர்கள் மணிப்பர்ஸை தவறவிட்டனர். அதில் எட்டாயிரம் பணமும் பதினோரு கிராம் நகைகளும் இருந்தது. புகாரின் அடிப்படையில் ஒதியஞ்சாலை போலீசார் விசாரித்து வந்தனர். இதற்கிடையே ஆம்பூர் சாலை பழைய சட்டக்கல்லூரி வளாகம் அருகே கண்ணாடி விற்பனை கடை நடத்தி வரும் முரளி என்பவர் கடையின் எதிரே கீழே கிடந்த மணிப்பர்ஸை கண்டெடுத்து ஒதியஞ்சாலை போலீசில் ஒப்படைத்தார். இதனையடுத்து போலீசார் மணிப்பர்ஸை தவறவிட்ட லதா மற்றும் வினோத் ஆகியோரை போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து பணம் மற்றும் நகைகளை ஒப்படைத்தனர். மேலும் மணிப்பர்ஸை ஒப்படைத்த முரளிக்கு இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் போலீசார் சால்வை அணிவித்து பாராட்டினர். திருச்சிற்றம்பலம் பூத்துறை ரோட்டில் முத்து ஃபைனான்ஸ் அடகு கடை அமைந்துள்ளது. இதில் விஜயா என்ற வயதான பெண்மணி ஒருவர் கஷ்ட காலத்திற்காக நகையை அடகு வைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அடகு வைத்த நகையை மீட்பதற்காக பணத்தை கட்டினால் இன்று பாதி பணம் கட்ட வேண்டும், நாளை பாதி பணம் கட்ட வேண்டும் என்று கூறி நகையை கண்ணில் கூட காட்டாமலும் அவர் நகையை மீட்பதற்கு எடுத்து வந்த பணத்தை வாங்கிக் கொள்ளாமலும் அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. மேலும் முத்தூட் ஃபைனான்ஸ் அடகு கடை ஊழியர்கள் பணத்தை வங்கியில் செலுத்துமாறு கூறியுள்ளனர். ஆனால் வங்கியின் அக்கவுண்ட் நம்பரையும் தர மறுத்ததாகவும் தெரிகிறது. ஒரு கட்டத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் மன உளைச்சலுக்குள்ளான அந்த வயதான பெண்மணி கடை ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மனவேதனையுடன் வீடு திரும்பியுள்ளார். ஒரு பைசா வட்டி என்று கூறி மூன்று பைசா வட்டி போட்டு அவரிடம் பணம் வசூலிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள்.
ஏழை எளிய மக்களிடம் இது போன்ற குறைந்த வட்டி என்று ஆசை வார்த்தை கூறி நம்ப வைத்து நகைகளையும் பறித்து கொண்டு அவர்களை அலைக்கழிக்கும் ஃபைனான்ஸ் நிறுவனத்தால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இது போன்ற ஃபைனான்ஸ் நிறுவனங்களை கண்டறிந்து காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். புதுச்சேரியில் ஐந்து பேரிடம் ரூபாய் இரண்டு புள்ளி ஒரு லட்சம் மோசடி செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். முதலியார்பேட்டையை சார்ந்தவர் சாய் சித்தார்த். இவரை தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக சம்பாதிக்கலாம் என்று கூறினார். அதனை நம்பி அவர் ஒன்று புள்ளி ஒரு லட்சம் ரூபாயை முதலீடு செய்தார். அந்த நபர் கொடுத்த வேலையை முடித்து சம்பாதித்த பணத்தை எடுக்க முடியாமல் போனது. பின்னர்தான் அது மோசடி கும்பல் என்று தெரிய வந்தது. அதேபோல ராஜீவ்காந்தி நகரை சார்ந்தவர் மாலினி. இவர் தொண்ணூறாயிரம் ரூபாயை முதலீடு செய்து மர்ம நபரிடம் ஏமாந்தார். பூர்ணாங்குப்பத்தை சார்ந்த கார்த்திகேயன் ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு, அரும்பார்த்துபுரத்தை சார்ந்த ராஜேந்திர பிரசாத் ரூபாய் நான்காயிரத்து இருநூறு, முத்திரையர்பாளையத்தை சார்ந்த ஸ்ரீனிவாசன் ரூபாய் ஒரு ஆயிரத்து முன்னூறு அனுப்பி ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து ஐந்து பேர் கொடுத்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி செய்யும் கும்பலை தேடி வருகின்றனர். தற்காலிக ஆளுநர் மாளிகை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டார். puducherry கடற்கரை சாலையில் உள்ள பழைய சாராய வடியாலை இருந்த இடத்தில் பதிமூன்று கோடியில் நட்சத்திர அந்தஸ்துடன் கடல் அழகை ரசிக்கும் வகையில் குடும்பம் பொழுதுபோக்கு மையம் கட்டப்பட்டுள்ளது. இந்த இடத்திற்கு ஆளுநர் மாளிகையை மாற்ற முடிவு செய்யப்பட்டது. அங்கு அடிப்படை வசதியை ஏற்படுத்த ரூபாய் மூன்று புள்ளி எண்பத்தி எட்டு கோடியில் பூமி பூஜை கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. ஆளுநர் மாளிகை அவரது அலுவலகம் இடம் மாற உள்ளதால் அங்கு அறைகள், தேவையான வசதிகள், மின் வசதி, தரைத்தளம் அமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் பணி துவங்கி நான்கு மாதங்களாகியும் இன்னும் முடிவடையவில்லை. இந்நிலையில் முதல்வர் ரங்கசாமி நேற்று அங்கு சென்று ஆய்வு செய்தார். பணிகள் நிறைவடையாததால் முதல்வர் ரங்கசாமி டென்ஷன் ஆனார். ஏன் வேலை இன்னும் முடியவில்லை என்றும் அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் ஆகியோரை கடுமையாக சாடினார். பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். புதுவையில் அனைத்து பிரிவு ஊழியர்களுக்கும் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும் என்று puducherry அரசு ஊழியர் சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அதன் பொதுச் செயலாளர் முனுசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசு ஊழியர் தொழிற்சங்கங்கள் நடத்திய தொடர் போராட்டங்களால் மத்திய அமைச்சரவை எட்டாவது ஊதியக்குழுவை அமைக்க ஒப்புதல் தெரிவித்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை ஓராண்டிற்குள், அதாவது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் புதுவையில் அங்கன்வாடி ஊழியர்கள் உள்ளிட்ட பல ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையை அமல்படுத்தப்படாமல் உள்ளது.
எனவே புதுச்சேரியில் அனைத்து பிரிவு ஊழியர்களுக்கும் கால தாமதமின்றி ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையை அமல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பெட்ரோல் விலை உயர்வால் இ ஸ்கூட்டர் விற்பனை அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் வாகனங்கள் வாங்கும் போது அதை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும். அப்போதுதான் வாகன பதிவு சான்றிதழ் வழங்கப்படும். கடந்த இரண்டு ஆண்டுகளில் புதுச்சேரியில் வாகன விற்பனை அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாற்பத்தி மூன்றாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு இருசக்கர வாகனங்கள் விற்பனையாகியுள்ளது. கடந்த ஆண்டு ஐம்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு விற்பனையாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட கடந்த ஆண்டு பதினான்கு சதவிகிதம் இருசக்கர வாகனங்கள் விற்பனை அதிகரித்துள்ளது. தொடர்ந்து பெட்ரோல் விலை உயர்ந்து வருவதால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இ ஸ்கூட்டர் விற்பனை இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டாக இருந்தது. இது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஐந்தாக அதிகரித்துள்ளது. புதுச்சேரியில் தினசரி நூற்று முப்பத்தி எட்டு பைக்குகள் விற்பனையாகி வருகிறது. பெட்ரோல் பைக்கை விட இ ஸ்கூட்டர் விற்பனை அதிகரித்து வருவதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தோழர் ஜீவானந்தம் நினைவு நாளையொட்டி அவ்வை திடலில் உள்ள அவரது சிலைக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தோழர் ஜீவானந்தம் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி சாரம் அவ்வை திடலில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் தலைமையில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் உட்பட கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஜீவானந்தம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்காலில் நடைபெற்று வரும் கார்னிவல் விழாவின் ஒரு பகுதியாக நடந்த மினி மராத்தான் போட்டியை அமைச்சர் திருமுருகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம், சுற்றுலாத்துறை மற்றும் கலை பண்பாட்டுத்துறை இணைந்து நடத்தும் கார்னிவல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தின் ஒரு பகுதியாக இன்று காலை மினி மராத்தான் ஓட்டம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் முன்பிருந்து புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்போட்டியானது நான்கு பிரிவுகளில் நடத்தப்பட்டன. குறிப்பாக பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பொது பிரிவில் ஆண்கள் பெண்களுக்கும் நடத்தப்பட்டன.
மேலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் இன்று நடத்தப்பட்ட இப்போட்டியில் ஆயிரத்து இருநூறு பேர் ஆர்வமோடு பங்கேற்றனர். மேலும் இப்போட்டியானது மாவட்ட ஆட்சியரகம் வளாகத்திலிருந்து தொடங்கி காமராஜர் சாலை, பி கே சாலை, பாரதியார் வீதி மற்றும் தோமஸ் அருள் வீதி வரையில் சென்று தொடங்கிய இடத்திலேயே முடிவுக்கு வந்தது. இதன் தூரமானது ஐந்து கிலோமீட்டர் ஆகும். வெற்றி பெற்றவர்களுக்கு நாளை நடைபெறும் இறுதி நாள் கார்னிவல் விழாவில் பரிசுகள் வழங்கப்படும். புதுச்சேரியில் இளம் விவசாய விஞ்ஞானி ஸ்ரீலக்ஷ்மி புதிதாக கண்டுபிடித்துள்ள லெமன் நறுமண மிளகை சபாநாயகர் செல்வம் அறிமுகப்படுத்தினார். puducherry கூடப்பாக்கத்தை சார்ந்த வெங்கடாபதி ஆராய்ச்சியின் மூலமாக கனகாம்பரத்தில் பூவில் பல நூறு வகையான செடிகளை உருவாக்கி சாதனை படைத்தவர். இந்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. இவரது மகள் ஸ்ரீலக்ஷ்மி வயது முப்பத்தி இரண்டு, எம்பிஏ பட்டதாரி. ஸ்ரீலக்ஷ்மி தந்தையுடன் சேர்ந்து விவசாயத்தில் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். இதன் விளைவாக ஆரஞ்சு சாக்லேட், நாவல், பன்னீர் சுவை கொண்ட கொய்யா செடிகளை உருவாக்கினார். ஆரஞ்சு கொய்யா செடியை பிரதமர் modi பெயரிலும் சாக்லேட் கொய்யா செடியை puducherry ஆளுநர் கிரண்பேடி பெயரிலும் அறிமுகப்படுத்தினார். மேலும் புதிய தொழில்நுட்பத்தில் அதிக இனிப்பு சுவை கொண்ட இரண்டு அத்திரக செடிகளை உருவாக்கினார். காய்க்காத மிளகு செடிகளை காய்க்க வைப்பதற்காக இயற்கை முறையிலான கரைசல் ஊக்கியை கண்டுபிடித்தார். தற்போது லெமன் சுவையில் நறுமண மிளகை புதிதாக உருவாக்கி அசத்தியுள்ளார். இதனை சட்டப்பேரவையில் சபாநாயகர் செல்வம் அறிமுகப்படுத்தி வைத்து இளம் விவசாய விஞ்ஞானி ஸ்ரீலக்ஷ்மியை பாராட்டினார். எம்ஜிஆரின் பிறந்தநாளையொட்டி அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த அதிமுக நிறுவனரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் நூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா puducherry அதிமுக சார்பில் மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகில் நடைபெற்ற நிகழ்வில் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் கழக செயலாளர் ராஜா, மாநில துணை செயலாளர் கணேசன், அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, வார்டு கழக செயலாளர்கள் சிவரவி, ஜெயக்குமார் மற்றும் அதிமுக கழக மாநில தொகுதியின் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர்.
ஆற்று திருவிழா காரணமாக இன்று நடக்க இருந்த போலீஸ் பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் ரத்து செய்யப்பட்டது. புதுச்சேரியில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் போலீஸ் நிலையங்களில் பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் நடத்த டிஜிபி உத்தரவிட்டார். அதன்படி கடந்த மூன்று மாதங்களாக குறைதீர்வு கூட்டம் நடந்து வருகிறது. டிஐஜி, சீனியர் எஸ்பிக்கள், எஸ்பிக்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டு வருகின்றனர். ஆற்று திருவிழா காரணமாக இன்று பதினெட்டாம் தேதி நடக்க இருந்த பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் ரத்து செய்யப்படுவதாகவும் அடுத்த வாரம் குறைதீர்வு கூட்டம் நடக்கும் என்றும் சீனியர் எஸ்பி கலைவாணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் வானிலை மாற்றத்தால் குளிர்ந்த சூழல் நிலவும் நிலையில் சுற்றுலா பயணிகள் குவிந்திருந்தாலும் கடல் சீற்றத்தால் கடலில் இறங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இன்று வானிலையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டது. அதிகாலை முதலே வானம் இருண்டு குளிர்ந்த காற்று வீசி வருகிறது. எப்போது வேண்டுமானாலும் மழை பெய்யலாம் என்ற சூழல் நிலவுகிறது. வார விடுமுறை நாளான இன்று அதிகளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் கடற்கரை பகுதியில் கடும் நெரிசல் நிலவியது. இச்சூழலில் வானிலை மாற்றத்தால் புதுவையில் கடல் அலைகள் சீற்றம் அதிகமாக இருந்தது. வழக்கத்தை விட காற்றின் இரைச்சலுடன் பெரிய அலைகள் கரையை நோக்கி வந்தது. புதுவைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இரண்டு கிலோமீட்டர் தொலைவுள்ள கடற்கரை சாலையில் தலைமை செயலகம், காந்தி சிலை, சீக்லஸ் உணவகம், பழைய துறைமுக பாலம் ஆகிய பகுதிகளில் கடலில் இறங்கி குளித்து மகிழ்வது வழக்கம். இந்நிலையில் இன்று கடல் அலைகள் சீற்றம் அதிகமாக இருந்ததால் கடலில் இறங்க சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனால் வார விடுமுறையை முன்னிட்டு புதுச்சேரியில் குவிந்திருந்த திரளான சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர். மேலும் மக்களின் பாதுகாப்பு கருதி போலீசார் மற்றும் சுற்றுலா படையினர் பாதுகாப்பு பணியில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் உள்ள ஸ்ரீ ஐயப்பனுக்கு பதினேழாம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு கற்பூர ஜோதி திருவிழா நடைபெற்றது. ஏம்பலம் ஐயப்ப சேவா சங்கம் மற்றும் ஏம்பலம் ஐயப்ப பக்தர்கள் தலைமையில் புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிக்கு பதினேழாம் ஆண்டு ஐயப்பன் சுவாமி தற்போது ஜோதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு நெய் அபிஷேகம், கற்பூர ஜோதி தரிசனம், படிப்பூஜை ஆகிய நிகழ்ச்சிகள் குரு சுவாமிகள் மணி, காத்தவராயன், ஆலய பூசாரி எல்லையப்பன், சுப்ராயன், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து ஐயப்பன் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி குமரேசன், அறங்காவலர் குழு மற்றும் ஏம்பலம் கிராமவாசிகள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.